நாட்டையே பேர் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது இந்த தேர்தல் நிதி பத்திர விவகாரம். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தாக்கல் செய்திருக்கக்கூடிய அந்த பட்டியலில் வெளியாகி இருக்கக்கூடிய அந்த பட்டியல் அப்படிங்கிறது பாரதிய ஜனதா கட்சி எப்படியெல்லாம் அமலாக்கத்துறை, சிபிஐ, வருமான வரித்துறை போன்றவற்றை வைத்து மிரட்டி இந்த பண வேட்டையில், வசூல் வேட்டையில் இறங்கி இருக்கிறது என்பது தற்போது அம்பலமாகி கொண்டிருக்கிறது. இந்த விவகாரம் இந்த தேர்தலில் என்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்தும், இதில் பாஜக செய்த தில்லுமுள்ளுகள் என்ன என்பதை பற்றியெல்லாம் மிக விரிவாக ரொம்ப முக்கியமானது ஒரு வீடியோங்க இது. இந்த வீடியோ பலரும் வந்து ஏதோ ஒரு கடந்து போயிடுறீங்க. ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாயில ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை வந்து பாஜக வசூலித்திருக்கிறது யாருக்கும் தெரியாம. அதை பற்றி மிக விரிவாக பேசுவதற்கு நம்முடைய ஆனந்த் சீனிவாசன், காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு வந்து புதிய ஊடக பொறுப்பு, தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய திரு ஆனந்த் சீனிவாசன் அவர்கள் நம்முடைய இணைகிறார், பொருளாதார நிபுணர், காங்கிரஸ் கட்சியின் சார்பிலும் கூட. வணக்கம் சொல்லி வரவேற்போம். திரு ஆனந்த் வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ இந்த விவகாரம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இந்த தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பேசணும். முன்னதாக இதுல வந்து எல்லா கட்சியும் தானே நிதி வாங்கி இருக்கிறது, பாஜகவை மட்டும் குறிவைத்து பேச வேண்டிய தேவையும் அவசியம் என்ன அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவாளர்கள் அல்லது பாஜகவினர் பேசுகிறார்கள்.
இப்ப
பாஜக இதில் செய்த விதிமீறல்கள் என்ன அப்படிங்கிறத முதல்ல சொல்லுங்க.
சி ஃபர்ஸ்ட் என்னன்னா, அம்பையர் தான் ரூல்ஸை செட் பண்ணுவாங்க. அந்த ரூல்ஸை பிஜேபி மாத்தினாங்க, அருண் ஜேட்லி மூலமா மாத்தினாங்க.
ம்
உடனே சுப்ரீம் கோர்ட்டுக்கு காங்கிரஸ்லேன்னு ஒருத்தர் Jayanta Thakur, C P I M and A D R மூணு பேரும் போனாங்க. சுப்ரீம் கோர்ட்டு அஞ்சு வருஷத்துக்கு ஒன்றும் பண்ணலை, தடையும் கொடுக்கல, ஒன்றும் எதிர்கால தடை, that is interim stay ஒன்றுமே கொடுக்கல. ஸோ எக்ஸிஸ்டிங் ரூல்ஸ் படி தான் எல்லா பார்ட்டியும் ஆடணும். அப்புறம் வந்து இது வரைக்கும் வந்திருக்கிற டேட்டால ஃபார்ட்டி செவன் பர்சன்ட் நூறுரூவா வந்திருக்குன்னா நாற்பத்தேழு ரூபா ஐம்பது காசு இவனுக்கு போயிருக்கு, யாருக்கு? பிஜேபிக்கு போயிருக்கு. அடுத்தது ஃபோர்டீன் பர்சன்ட் பதினாலு ரூபா வந்து இதுக்கு போயிருக்குது, திரிணாமுல் காங்கிரஸுக்கு போயிருக்கு.
திரிணாமுல் காங்கிரஸ்.
ஸோ காங்கிரஸ் ஒரு பெரிய கட்சியா இருந்தாலும் பதினோரு பர்சன்ட் தான் எங்களுக்கு வந்திருக்கு. இந்த ஒரு ஆறு வருஷத்துல இதை தவிர வேற வழியே கிடையாது அரசியல் பண்றதுக்கு.
ம்
இதுதான் முதல்ல வழி. ஸோ இந்த ரூல்ஸ் எப்படி ஃப்ரேம் பண்ணா, நாங்கள் தேர்ட் அம்பையர்கிட்ட கேட்டு தேர்ட் அம்பையர் வந்து ஆறு வருஷம் டைம் எடுத்துக்கிட்டாருன்னா ஆறு வருஷம் ரூல்ஸ் படி தான் நம்ம விளையாடணும். இந்த ரூலை ஃப்ரேம் பண்ணது யாரு?
ஓகே.
மோடியும் அருண் ஜேட்லியும் ஃப்ரேம் பண்ணி அம்மையார் நிர்மலா சீதாராமன் நடத்தினது ரூல்ஸ் இது. அதுக்கு நாலு சட்டத்தை வேற மாத்தினீங்க. இது வரைக்கும் எழுபது வருஷம் வரலாறுல ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தவிர வேற யாரும் வந்து கவர்மெண்ட் பாண்டை போட்டதே கிடையாது. அதுக்கு சட்டத்தை மாத்தினீங்க. அடுத்தது ஷெல் கம்பெனி, இன்னைக்கு கம்பெனி ஆரம்பிச்சு நாளைக்கு டொனேட் பண்ணலான்னு சொன்னீங்க. அதுல எதுக்கு சொல்லியிருக்கீங்கன்னா, இப்போ இந்த ஃபியூச்சர் கேம்ஸ் அண்ட் ரிசார்ட்ஸுங்கிற கம்பெனி டேர்ன் ஓவரே ஐநூறு கோடி ரூபா, ஆனால் டொனேஷன் கொடுத்தது ஆயிரத்தி முந்நூறு கோடி.
ம்
அதே மாதிரி ரிலையன்ஸ் சேர்ந்த ஒரு கம்பெனி
ம்.
லாபம் இருபது கோடி கொடுத்தது முன்னூத்தம்பதோ நானூறு கோடியோ, குவிக் சொல்யூ சப்ளை செயின் சொல்யூஷன்ஸ்னு.
ம். ஆமா.
ப பல கம்பெனிகள் வந்து லாபத்துக்கும் அவங்க கொடுத்த டொனேஷனுக்கும் சம்பந்தமே கிடையாது.
எஸ்.
ஸோ இதெல்லாம் வந்து நீங்க அப்புறமா வந்து கணக்குல இன்கம் டேக்ஸ்ல ரைட் ஆஃப் பண்ற மாதிரி அவங்களுக்கு சலுகை செஞ்சு கொடுத்துருக்கீங்க. இதை நீங்க நாலு விதமா பிரிச்சுக்கலாம்.
ம்.
ஃபர்ஸ்ட் வந்து குவிட் ப்ரோ குவோ அப்படின்னா என்னன்னா, நான் உங்களுக்கு எலக்டோரல் பாண்டு கொடுப்பேன், அதுக்கு பதிலாக எனக்கு ஏதாவது பெனிஃபிட் கிடைக்கும்.
ம். ஓகே.
இதுல வந்து ரெண்டு கம்பெனி சொல்றேன்.
ம்.
மேகா இன்ஜினியரிங் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு ஒரு கம்பெனி எட்நூறு கோடி ரூபாய் எலக்டோரல் பாண்டுல ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கொடுத்துருக்காங்க.
ம்.
அதை தவிர நூத்தி நாற்பது கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க.
ம்.
ஒன் மந்த் லேட்டர் பதினாலாயிரத்தி நானூறு கோடிக்கு பாம்பேல ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க. தானே போரவல்லி ட்ரெயின் டனல் ப்ராஜெக்ட் பதினாலாயிரத்தி நானூறு கோடி.
ஓகே.
அதாவது நான் நான் நூத்தி நாற்பது கோடி ரூபாய் பாண்டு கொடுப்பேன், உடனே ஒரே வாரத்துல எனக்கு பதினாலாயிரத்தி நானூறு கோடி எனக்கு கம்மியா ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கீங்க.
ம். கவர்மெண்ட் வந்து இவருக்கு இந்த நிறுவனத்துக்கு கொடுக்குது.
காங்கிரஸ்
ஓகே.
கொடுத்துருக்கு. ஜிண்டால் ஸ்டீல் அண்ட் பவர் இருபத்தஞ்சு கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க ஏழாம் தேதி அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபதுல. மூணு நாள் கழிச்சு அதுக்கப்புறம் ஒரு கோல் மைன் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது நான் இன்னைக்கு டொனேஷன் கொடுப்பேன், மூணு நாள் கழிச்சு எனக்கு டொனேஷன் கொடுக்கணும்.
ம்.
இது ஒரு வழி. இன்னொன்று ஹப்தா வசூலி. ஹப்தா வசூலினா ரொம்ப சிம்பிள். இடி, சிபிஐ, ஐடி இது மாதிரி ஆட்களை அனுப்புறது. நான் முதல்ல அப்புறமா வந்து இவங்களை அனுப்பிச்ச அப்புறம் நான் டொனேஷன் கேட்கறது.
ம்.
இந்த டொனேஷன் கொடுத்தீங்கன்னா கம்பெனிக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கும். முப்பது டாப் டோனர்ஸ், தேர்ட்டி டாப் டோனர்ஸ்ல பதினாலு கம்பெனிக்கு சிடிஇ சிபிஇஐடி ரேடு வந்திருக்கு. எவ்வளோ? நூறு கம்பெனி, பதினாலு கம்பெனிக்கு.
பதினாலு கம்பெனிக்கு.
அதுக்கப்புறம் many of the same companies வந்து ஹெட்ரோ ஃபார்மா, அதுக்கப்புறம் ஹெட்ரோ ஃபார்மா கொடுத்துருக்காங்க, யசோதா ஹாஸ்பிட்டல், இவங்கெல்லாம் வந்து டொனேஷனாக கொடுத்துருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறமா வந்து சிரிடி சாயி எலக்ட்ரிக்கல்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரெய்டு, ஜான்வரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பது கோடி கொடுத்துருக்காங்க.
ம். Okay.
Future gaming and hotels ஆயிரத்தி இரநூறு கோடி கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி முந்நூத்தி ஆறு சொச்ச கோடி, ஆனால் ஆயிரத்தி இரநூறு கோடி கொடுத்து ரெண்டாம் தேதி ஏப்ரல் அன்னைக்கு, ரெண்டாம் தேதி ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ அந்த ஃபியூச்சர்ல ரெய்டு பண்றாங்க.
ம்.
அஞ்சு நாள் கழிச்சு நூறு கோடி கொடுக்குறாங்க.
ம்.
அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ இன்னொரு ரெய்டு, ரெய்டு கொடுத்தோன்னா இன்னொரு அறுபத்தஞ்சு கோடி.
இது மாதிரி பல கேஸ் இருக்கு. முப்பது டாப் டோனர்ல பதினாலு கேஸ் இது மாதிரி.
ம்.
அடுத்தது கிக் பேக். நான் ஆர்டர் கொடுப்பேன், நீ வந்து எனக்கு பணம் திரும்பி கொடுக்கணும்.
ம்.
இதெல்லாம் டேட்டா வச்சு வேதாந்தா அப்படிங்கிற கம்பெனி அவங்களுக்கு ஒரு கோல் மைன் மூணாம் தேதி மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் கிடைக்குது.
ம்.
ஏப்ரல்ல இருபத்தஞ்சு கோடி ரூபா டொனேஷன் கொடுக்குறான். திரும்பி இந்த மேகா இன்ஜினியரிங் நாலாயிரத்தி ஐநூறு கோடிக்கு ஜோ ஹிமாலயாஸ்ல ஒரு டன்னல் ப்ராஜெக்ட் கிடைக்கிறது. உடனே அவன் இருபது கோடி ரூபா டொனேஷன் கொடுக்குறான். அப்புறம் இந்த Bombay Ahmedabad bullet train project இருக்குல்ல, அது அதுக்கு வந்து வாங்கின உடனே ஒரு மாசத்துல ஐம்பத்தாறு ஆறு ஐம்பத்தி ஆறு கோடி ரூபா கொடுத்துருக்காங்க.
ஆமா.
இது மூணாவது வழி.
ம்.
நாலாவது money laundering through shell companies.
ம்.
நான் ஷெல் கம்பெனியே ஒழிச்சேன்னாரு இவரு.
ஆமா.
நேத்து கம்பெனி ஆரம்பிச்சு இன்னைக்கு டொனேஷன் கொடுத்தது.
ம்.
இப்ப இதுதான் இந்த கம்பெனியோட டைரக்டர் ரிலையன்ஸ்ல ஹெட் ஆஃப் சப்ளை செயினா இருக்காரு.
ம்.
நானூத்தி பத்து கோடி ரூபா டொனேஷன் கொடுத்துருக்காரு குயிக் சப்ளை செயின்னு.
ம்.
அண்ட் பெய்ட் அப் கேபிட்டலே நூத்தி முப்பது கோடி ரூபா தான் கம்பெனில முதலே நூத்தி முப்பது கோடி.
அதான். ம். ம்.
ஆனா நீ டொனேஷன் கொடுத்தது நானூத்தி பத்து கோடி ரூபா.
ம்.
ஃபியூச்சர்ல டேர்ன் ஓவர் ஐநூறு கோடி, டொனேஷன் ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஆறு கோடி. அதாவது டேர்ன் ஓவர்லயே ஐநூறு கோடி, லாபம் இல்லை, டேர்ன் ஓவரே ஐநூறு கோடி, donation thousand three eighty six.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் மிஸ்ஸிங் டேட்டா, அதாவது எஸ்பிஐ நம்மளுக்கு டேட்டா கொடுத்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல்ல தான் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
மார்ச் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இந்த electoral bond இருக்கு. அந்த ஒரு வருஷத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி பாண்டோட டேட்டா மிஸ்ஸிங்.
எஸ். ம்.
அப்ப அந்த டேட்டாவை ஏன் நீங்க ரிலீஸ் பண்ணல?
ம்.
யாரை காப்பாத்துறீங்க? அதுக்கப்புறம் இந்த ஃபர்ஸ்ட் ஒரு வருஷம் டிரான்ஸ் இருக்குல்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியில தொண்ணூத்தஞ்சு பணம் பிஜேபி, நூறுல தொண்ணூத்தஞ்சு ரூபா பிஜேபிக்கு தான் போயிருக்கு.
ஆமா. ஓகே.
மற்றவெல்லாம் அம்பையர்கிட்ட போய் தேர்ட் அம்பையர்கிட்ட போய் அவுட்டான்னு கேட்டுன்னு இருக்கும்போது நூறு ரூபால தொண்ணூத்தஞ்சு ரூபா பிஜே பிஜேபிக்கு போயிருக்கு, பிஜேபிக்கு போயிருக்குது.
ம். பிஜேபிக்கு போயிருக்கு. ம்.
அப்போ இன்னும் வர நாள்ல இன்னும் பல டேட்டா வரப்போகுது.
ம்.
சரி, காங்கிரஸ் வாங்கிட்டுனே வச்சுப்போம்.
ம்.
நீங்க ரூல்ஸ் படி போட்டீங்க, நாங்க வாங்கினோம். நாங்க எங்க ஆட்சியில இருந்து என்ன பண்ணோம் சொல்லு? சிபிஐ என்கிட்ட இருந்ததா, இடி என்கிட்ட இருந்ததா, ஐடி என்கிட்ட இருந்ததான்னு?
ம். ம். ம்.
யாரெல்லாம் கொடுக்கலையோ அவன்லாம் ஜெயிலே இருக்கான் இன்னும்.
ஓகே.
யாரு? உமர் காலித் மூணு வருஷமா ஜெயில இருக்கான், கேஸே நடத்தாம.
ம்.
மணிஷ் சிசோடியா ஒரு வருஷம் ஆல்மோஸ்ட் ஏழு எட்டு மாசமா ஜெயில இருக்காரு, டெப்டி சீஃப் மினிஸ்டர்.
ம்.
இன்னொன்னு வந்து இப்போ அரெஸ்ட் ஆன சஞ்சய் சிங்னு ஆப்போட ராஜ்யசபா மெம்பர் ஜெயில இருக்காரு பல மாசமா.
ம்.
ஏன்னா இவன்லாம் ஹப்தா கொடுக்கல.
ம்.
ஸோ இதுல என்னன்னா நான் சிபிஐ, இடி, இன்கம் டேக்ஸே ஏவி விடுவேன்.
ம்.
அவன் என் வீட்டில் வந்து நோட்டீஸ் விடுவான். அந்த வீட்டை நோட்டீஸ் விட்டோன்னா அடுத்த நாள் நான் போய் பணத்தை கட்டினா என் மேல கேஸ் நடக்காது. ஹீரோ அந்த மோட்டார் சைக்கிள் கம்பெனி இருக்குல்ல, ஹீரோ மோட்டார் கார், அவனுக்கு ரெய்டு, அவன் மேல அந்த ஓனர் மேல பல நியூஸ் வந்தது.
ஆமா ஆமா. ம்.
அவன் ஒரு அவன் ஒரு பாண்டுல டொனேஷன் கொடுக்குறான், அதோட அதை பத்தி பேச்சே கிடையாது.
ம்.
எஸ், அது மாதிரி பல கம்ப. அப்புறம் ஒண்ணு இருக்கு ரெயின்போ சிமெண்ட்னு.
ம்.
ரெயின்போ சிமெண்ட் வந்து டொனேஷன் கொடுக்குறான்.
ம்.
டொனேஷன் கொடுத்து பத்து நாள்ல அவருக்கு குஜராத்ல சிமெண்ட் பிளான்ட் அப்ரூவல் வருது.
ஓ.
இப்ப மத்தவங்க காசு வாங்கினாங்களா வாங்கலையான்னு பிரச்சனை கிடையாது.
ம்.
நாங்க தானே அப்படி நாங்க வாங்கியிருந்தா, நான் தப்பா ஏதாவது பண்ணியிருந்தா நான் போய் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வாசல்ல நின்று மிரட்ட குதிப்போமா?
ம்.
தமிழ்நாட்டுல மட்டும் அறுநூறு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வாசல்ல போய் நாங்க நின்னோம்.
ம்.
அப்ப ஏன் பிஜேபி நிக்கல?
ஓகே.
அப்ப என்கிட்ட ரெண்டு ஸ்டேட்டோ மூணு ஸ்டேட்டோ தான் பவர்ல இருந்தது.
இப்போ ம். ம்.
அந்த ரெண்டு மூணு ஸ்டேட்ல நான் என்னத்த பண்ண, போலீஸ் அவன் பயப்பட போறான்.
ம்.
எங்க எங்க கேஸ்லயா வந்து ஒரு சிட்டிங் ஜட்ஜு ஜட்ஜ்மெண்ட் மேல ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டு ரிசைன் பண்ணிட்டு அடுத்த நாள் போய் பிஜேபியில சேர்ந்துக்கிறாரு.
ம். ம். எஸ். இப்போ இப்போ ஆ, இப்போ நீங்க
அந்த அப்ப அந்த அந்த ஜட்ஜு கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் யார் எக்ஸாமின் பண்றது?
எஸ், கண்டிப்பா தான். இதுல இன்னொரு ப நீங்க சொன்ன மாதிரி நிறைய அழகா கோர்வையா சொன்னீங்க, எடுத்து சொன்னீங்க மக்களுக்கு புரியுற மாதிரி. அதாவது பணத்தை முதலில் பெற்றுக்கொண்டு, டொனேஷனை முதலில் பெற்றுக்கொண்டு ஆதாயத்தை கொடுப்பது, ஆதாயத்தை முதலில் பெற்றுக்கொண்டு அதன் பிறகு டொனேஷனை வசூலிப்பது அல்லது மிரட்டி வசூலிப்பது, இப்படி எல்லா கேட்டகரியும் சொன்னீங்க.
ஆமா,
இதுல ரொம்ப இன்னொரு முக்கியமான செய்தி கூட வருகிறது, அதை நீங்க விளக்கணும் நாட்டு மக்களுக்கு நினைக்கிறேன். இந்த கொரோனா பெருந்தொற்று காலகட்டத்துல அந்த கொரோனா தடுப்பு மருந்து தயாரித்த சீரம் ஆஹ் நிறுவனம்,
அவன் ஐநூறு அவன் ஐநூறு கோடி கொடுத்துருக்கான்.
எஸ், அந்த அந்த பணம் கொடுக்கப்பட்டதால் தான் அந்த நிறுவனத்திற்கு கொரோனா தடுப்பு மருந்து வந்து அதிகமாக உற்பத்தி செய்வதற்கான அனுமதி, அல்லது அந்த நிறுவனத்தினுடைய கொரோனா தடுப்பு மருந்து தடுப்பூசியை வந்து நாட்டு மக்கள் பயன்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை ஒன்றிய அரசு செய்தது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
பாருங்க, அவர் ஐநூறு கோடி. இப்ப நான் அவங்க நாம குற்றச்சாட்டு வந்து இனிமே இன்வெஸ்டிகேட் பண்ணணும்.
ம்.
நான் என்ன கேட்கிறேன்னா, பிரதமர் கோட்டு சூட்டெல்லாம் அந்த இதெல்லாம் போட்டுக்கிட்டு சூட்டெல்லாம் போய் அந்த எப்படி கோவிட் பண்றாங்கன்னு போட்டு டிராமா போட்டு போட்டோ ஷூட் எடுத்து போட்டாங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ம். ம். ம்.
கவச்சத்தெல்லாம் போட்டுட்டு போனாரு,
எஸ்.
அப்படியே இவர் போய் ரிசர்ச் பண்ற மாதிரி.
ம். ம்.
அப்ப அந்த ஐநூறு கோடி யாருக்கு போச்சு?
எஸ்.
சரி, இதுலயே இவ்வளவு இருக்குன்னா பிஎம் கேர்ல என்னென்ன இருக்கும்?
ஆமா.
ம்.
ஸோ இதுல என்ன கேள்வினா, இப்ப இதை யார் இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க?
அகைன் ஒன்றிய அரசுடைய ஏதோ ஒரு முகமை தான், சிபிஐயோ ஏதோ ஒண்ணு போச்சுன்னா அங்கதான் போகணும்.
ம்
அவங்க யாருக்கு?
அதுல என்னன்னா, இன்னைக்கு இன்னொரு கேஸ் வந்திருக்கு, alpha numeric code.
ம்.
That is, இந்த பாண்டுலாம் எந்தெந்த கோடுன்னு நீ கொடுக்கணும். அதை மட்டும் ஒரு கம் அந்த கோடை கொடுன்னு அந்த கோடு ஒரு சைட்ல கொடுத்து, பார்ட்டிக்கு எந்த சைட்ல பார்ட்டி எந்த பாண்டு வாங்கியிருக்கான்னு கோடு கொடுத்தா நாங்களே மேட்ச் பண்ணிட்டோம்ல.
ஆமா, உச்சநீதிமன்றம் சொல்லிட்டாங்க. ம். ஆமா, ஈஸியா முடிஞ்சு போகும். ம்.
அப்ப காங்கிரஸ்க்கு யாரு கொடுத்தான், திமுகக்கு யாரு கொடுத்தான், அஇஅதிமுகக்கு யாரு கொடுத்தான், திரிணாமுல் காங்கிரஸ்க்கு யாரு கொடுத்தான்னு தெரிஞ்சிடும்ல.
ம்.
ம் இப்ப எங்க கேள்வி சிம்பிள் இதுதான் பாஸ்.
ம்.
நீ சிபிஐ சிபிஐ இடி ஐடியை வச்சு பல பேரை ஜெயில வச்சு துன்படுத்தி இருக்கிற.
ம்.
இப்போ யார் மேல சிபிஐ இஐடி இருக்கோ அவன்கிட்ட காசு வாங்கி இருக்கிற கிளியரா தெரியுது.
ம். ம்.
இப்ப நான் அவன்கிட்ட காசு வாங்கினா தப்பு கிடையாது, ஏன்னா சிபிஐ இடி என் கையில இல்ல. ராகுல் காந்தி சொன்னா இடினா ரெய்டு போகாது.
எஸ்.
மோடியும் அமித்ஷாவும் சொன்னாதான் ரெய்டுக்கு போவாங்க. ஒருத்தர் பிரைம் மினிஸ்டர், ஒருத்தர் ஹோம் மினிஸ்டர்.
ம். ம்.
ஐடினா அம்மையார் சொன்னாதான் போவான்.
ம். இதுல பாகிஸ்தான் நிறுவனம் ஒன்று வந்து தேர்தல் பத்திரத்தை வாங்கி விநியோகித்திருக்கிறது அப்படிங்கிற செய்தியும் வருகிறது.
அது வந்து அது கலைஞர் நியூஸ் சொல்றாங்க. எனக்கு அந்த பத்தி ஒரு டீட்டெயிலும் தெரியல. பல நாள் கழிச்சு ரிசர்ச் பண்ணிட்டு தான் சொல்ல முடியும்.
ம். எஸ்.
இதெல்லாம் நாங்க ஆதாரத்தோட பேசுறேன்.
ம்.
இந்த கம்பெனி இந்த டேட்டு, இந்த கம்பெனி இந்த டேட்ல ரெய்ட் ஆயிருக்கு, இந்த கம்பெனிக்கு இந்த டேட்ல கான்ட்ராக்ட் கிடைச்சிருக்குன்னு.
ம்.
இங்கிலீஷ்ல சொன்னா எக்ஸ்டார்ஷன் ராக்கெட்டுன்னு சொல்றது, பிளாக்மெயில்.
Blackmail. Okay.
இது வந்து என்ன பண்றாங்க, பிளாக்மெயில் பண்ணி இருக்கிறாங்க.
ம்.
தமிழ்நாட்டுல சினிமால ஒரு ஃபேமஸ் கேஸ் இருந்தது, லக்ஷ்மிகாந்தன் கேஸ்ன்னு, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமா ஆமா, ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு.
அந்த மாதிரி கதை தான் இது
ஓகே. இப்ப இவ்வளவு தூரம் நடந்திருக்குது இல்லையா, கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் வசூலித்திருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி பிஎம் கேர் ஃபண்ட் இதுவாவது வந்து வந்துடுச்சு. பிஎம் கேர் ஃபண்டை பொறுத்தவரை அது தனியார் அறக்கட்டளை, உங்களுக்கு சொல்லவே வேணான்ட்டாங்க. இப்ப இதெல்லாம் இந்தியா கூட்டணி, குறிப்பாக பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் நாட்டு மக்களிடம் எவ்வளவு தூரம் கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? இது எந்த அளவிற்கு இந்த தேர்தலில் பாஜகவிற்கு வந்து எதிராக மக்கள் மத்தியில பாஜகவுடைய முகத்திரை கிழிக்கக்கூடிய விதத்துல இந்த செய்திகள் இருக்கும் அப்படின்னு நம்புறீங்க?
சார். இது ஒரு விஷயம். இது இப்போ உண்மையை வந்து தமிழ்நாடு மாதிரி ஸ்டேட்ல வந்து மீடியா கரெக்டா இருக்கு.
ம்.
அவங்க சொல்லுவாங்க மீடியா வந்து திமுகவோட கைக்கூலியா இருக்குன்னு.
ம்.
பட் மீடியா வேற வழி இல்லாம இதை போட்டே ஆகணும். ஏன்னா மீடியா போடலைன்னா அடுத்த நாள் வந்து வாட்ஸ்அப் ஃபுல்லா பரவிடும், சோசியல் மீடியா மூலமா பரவிடும்.
ம். ம்.
உங்களோட மெயின் மீடியாவெல்லாம் இதே நீங்க இதை கேட்கத்தான் நான் சொல்றேன். அந்த மேகாங்கிற கம்பெனி உன்னை பத்தி நான் பேசினேன்ல, பெரிய பெரிய பலாயிரம் கோடிக்கு டனல் ஆர்டர்லாம் வாங்கினாங்களே,
ம். ஆமா.
அந்த கம்பெனி என்ன பண்றாங்க, இப்ப அதானி மிரட்டி என்டிடிவியை வாங்கின மாதிரி டிவி நைன் அப்படிங்கிற கம்பெனியை வாங்கி பிஜேபியோட மவுத் பீஸா மாத்திட்டாங்க.
ம். ம். ம்.
ஸோ இப்போ தேசத்துல இருக்கிற எல்லா மெயின் மீடியா, டிவி மீடியாலாம் வந்து அவங்க கையில இருக்கு.
ம்.
யார் கையில இருக்கு? பிஜேபி கையில, பாஜக கையில இருக்கு.
பாஜக கையில. ம்.
இப்போ உங்களை மாதிரி நிறைய ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க. அசோ ரவீஷ்குமார், பிரசூன் பாஜ்பாய், அஜித் அஞ்சும், இவங்கள மாதிரி அவங்களும் பிஜேபினால கட்டப்பட்டவங்க.
ம். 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 ம்.
தனியா யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அவங்களுக்கு பல கோடி சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க.
ம்.
டோட்டலா பாத்தீங்கன்னா பல கோடி சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க.
ம். ம். ம்.
அவங்க எவ்வளவு விழிப்புணர்வோட வேலை செஞ்சு அவங்க மக்களுக்கு செய்தியை சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அதோட இம்பாக்ட் எப்படி இருக்குங்கிறத தான் நம்ம பார்க்கணும்.
ஓகே.
ஏன்னா மெயின் மீடியா, இதே மீடியா ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுல இல்லாத ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோடியை பெருசா ஊதினாங்க.
ம். ம். ஆமா.
கோர்ட்ல நிரூபணம் ஆகல.
ஆமா.
இதுல ஆனா ஆறாயிரத்தி ஐநூறு கோடி கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
ஒரு கட்சிக்கு ஆறாயிரத்தி ஐநூறு கோடி கொடுக்கப்பட்டிருக்குது.
ம்.
பிரதமர் சொன்னது, நான் காவுங்க நான் கானே தூங்க, நானும் சாப்பிட மாட்டேன் மற்றவங்களும் சாப்பிட மாட்டேன் சாப்பிட விட மாட்டேன்னு சொன்னவர் சிபிஇஐடி ரெய்டு பண்ணவன்ட்ட எதுக்கு கை நீட்டி காசு வாங்கினேன்னு பேச சொல்ற பதில் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கிறாரு.
ம். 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 எஸ். ம். எஸ்.
தமிழர்களை காட்டி கொடுக்கிற வேலை செய்யற அண்ணாமலை இதுக்கு பதில் சொல்லணும்.
ம். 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 ஓகே.
ஏன்னா இந்த ஃபியூச்சருங்கிறது மார்டின் வந்து கோயம்புத்தூர் கம்பெனி.
ம்.
இந்த இந்த கம்பெனிகிட்டேருந்து அவர் அவர் ஏன் வாங்கினா, அவங்க ஏன் காசு வாங்கினாங்க?
ஓகே.
அவர் வந்து இல்லாத ட்ரக் மாஃபியா பத்தி பேசுற அண்ணாமலை, அதாவது எட்டப்பன் வேலை பார்க்குற அண்ணாமலை ஏன் வந்து இந்த கேஸை பத்தி வாயை திறக்க மாட்டேங்கிறார்?
ம். இந்த டீடைல்ஸ பேச மறுக்கிறார் அப்படிங்கிறது. இப்போ அதை தாண்டி இன்னொரு விஷயமும் பேசணும். இப்போ இன்னைக்கு வந்து கேஸ் விலை, இது ஏற்கனவே கேஸ் விலை நூறு ரூபாய் குறைத்தாரு. இன்னைக்கு பெட்ரோல் விலை இரண்டு ரூபாயும், லிட்டருக்கு இரண்டு ரூபாயும், டீசல் விலை இரண்டு ரூபாயும் குறைச்சிருக்கிறாங்க. அப்கோர்ஸ் நாளைக்கு தேர்தல் அறிவிக்கப்பட இருக்கிறது. தேர்தல் அறிவிப்பிற்காகத்தான் இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் நடக்கணுங்கிறதுக்காக தான் தேர்தல் அறிவிப்பும் தள்ளி போச்சு, நமக்கு தெரியும். இப்ப இந்த பெட்ரோல், டீசல், கேஸ் விலை குறைக்கப்பட்டிருப்பது அப்படிங்கிறது பாஜகவிற்கு சாதகமாக இருக்குமா மக்கள்கிட்ட?
எப்படி இருக்கும்? இருபத்தஞ்சு ரூபா குறைக்க வேண்டிய இடத்துல ரெண்டு ரூபா குறைச்சா யாருக்கு பலன் சார்?
ஓ, ஆக்சுவலி ஒரு லிட்டருக்கு இருபத்தஞ்சு ரூபா குறைக்கணுமா?
இருபத்தஞ்சு ரூபா குறைக்கணும். நான் என்ன கேட்கிறேன், இந்த அனௌன்ஸ்மெண்ட் யார் பண்ணியிருக்கணும்?
ம். ம்.
அந்த கம்பெனி ஏன் இன்னைக்கு பண்ணிச்சு? இன்னைக்கு ஆயில் பிரைஸ்ல பெரிய மூவ்மெண்ட்டே இல்லை, ஏன் இன்னைக்கு பண்றது?
ம். ம்.
அப்ப யாரோட இண்டிகேஷன்ல பண்றாங்க?
எஸ். ம்.
அது இன்னைக்கு ஏன் பண்றாங்க? ஏன்னா பேப்பர் இந்த எலக்டோரல் பாண்டு நேத்து வந்திருக்கு.
ம். ம்.
ஆமா, இப்ப ஏன் வந்து இதை எஸ்பிஐங்கிறது வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி கண்ட்ரோல்ல இருக்கு.
ஓகே.
அப்ப வந்து இதெல்லாம் ஆட்டி வைக்கிறது ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி.
ம்.
சுப்ரீம் கோர்ட் ஆர்டரை கூட கம்ப்ளை பண்ணாம என்ன ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரின்னு கேட்கிறேன். நான் திரும்பி சொல்ற மாதிரி வக்கீல்கள் வைதா வாங்கலாம்,
ஓகே. ம்.
ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரியே வைதா வாங்குதே இங்க.
ஓகே.
இந்த ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி ஏன் வைதா வாங்கணும்? இப்ப ஏதோ சொல்றாங்க பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வராருன்னு. நான் என்ன கேட்கிறேன், இங்க இந்த பிரஸ்ஸுக்கெல்லாம் தைரியம் இருந்தா யாராவது பிரதமர் இதை பத்தி கேள்வி கேட்கலாம்ல?
ம். ம்.
ம் இல்ல தினம் பத்திரிகாளர் தினம் பத்திரிகையாளர் சரி, நம்ம எட்டப்பன் தான், தமிழ்நாட்டின் எட்டப்பன் தான் தினம் பத்திரிகையை சந்திக்கிறாரு.
அவர்தான் அவர்தான் பத்திரிகை கண்டாலே ஓடுறாரே.
அவர் இதுக்கு பதில் அவரை கேட்கலாம்ல?
ம். ஓகே.
ம்
நிச்சயமாக அப்ப இது எது எந்த இடத்திலும் தேர்தலில் எதிரொலிக்காது அப்படிங்கிறத நாமளும் எடுத்துக்கொள்வோம்.
அப்படி இல்லை, அப்படி எதிர்ஒலிக்காதுன்னு நான் சொல்லலை.
மக்களுக்கு. ம். ம்.
பட் இதை வந்து நீங்க வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் எல்லா டிவியும் நேஷனல் ஹிந்தி டிவி எல்லாம் பேசினா எதிர்ப எதிர்கொள்றது ரிசல்ட்டே மாறிடும்.
எஸ். கண்டிப்பா.
இப்ப நீங்க ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி எல்லா டிவியும் பேசின மாதிரி இதை எல்லா டிவியும் பேசினா ரிசல்ட் மாறும்.
ம். நிச்சயமாக.
ஆனா இத வந்து டிவியை வந்து டிவி இப்ப எல்லாரும் டிவியை தான் பாக்குறாங்க, டிவி அது மாதிரி இடத்துல நிறுத்தினதுனால இதோட தாக்கம் எவ்வளவு தூரம் இந்த எலெக்ஷன்ல இருக்கும்னு எனக்கு சொல்ல தெரியல.
ம். ம்.
ஆனா என்ன ஆகும்னா இந்த எலெக்ஷனோட என்ன வேணா ரிசல்ட் இருக்கட்டும், காங்கிரஸ் ஜெயிக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, ஓகே. ம். ம். ம்.
எங்க என்னதான் ரிசல்ட்டா இருந்தாலும் ஃபார் எவர் இந்த ஷேடோ மோதியை விட்டு போகாது.
ம். ஓகே.
ஏன்னா நான் சாப்பிட மாட்டேன், மற்றவங்களையும் சாப்பிட விட மாட்டேன்னு அவரு இவ்வளவு தூரம் சாப்பிட்டுருக்காருங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ம். நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சிச்சு. நிச்சயமாக.
நாட்டு நாட்டு மக்களுக்கு டெஃபினட்டா தெரிஞ்சிருச்சு.
ஓகே. நிச்சயமாக அதை நாம் இன்னும் கூட அதிகமாக நாட்டு மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்போம். திரு ஆனந்த், ஆஹ் உங்களுடைய தொடர், அதுவும் காங்கிரஸையும் நீங்க பொறுப்பெடுத்திருக்கிறீங்க, தொடர்ச்சியான பணிகள், உங்களுடைய பொருளாதாரம் சார்ந்த ஆலோசனைகளுக்காக பலர் காத்திருக்கிறார்கள். உங்களுடைய மணி பேச்சு பணி, இதை தாண்டி காங்கிரசுடைய பணிகளும் உங்களை அழுத்துகின்றன. இதற்கு மத்தியில் தமிழ் கேள்வியின் மீது கொண்ட அன்பினால் எங்களோடு இணைந்தீர்கள், எங்கள் கேள்விகளுக்கு பதில் அளித்தீர்கள். Tamil Kelvi சொந்தங்களுக்கு மிக எளிமையாக விரிவாக இந்த விவகாரத்தை எடுத்து வைத்திருக்கிறீர்கள். நாட்டு மக்களிடம் இணைந்து இந்த பிரச்சனைகளை கொண்டு போய் சேர்க்கலாம். உங்கள் வருகைக்கும் கருத்து பயிருக்கும் திரு ஆனந்த் நன்றி.
நன்றி சார்.
நிறைசலாம் சொந்தங்களே, திரு ஆனந்த் சீனிவாசன் எவ்வளவு தெளிவா விளக்கினார் அப்படின்னு பாத்தீங்க. மிரட்டி அப்புறம் வந்து ஆதாயத்தை பெற்றுக்கொண்டு அல்லது ஆதாயத்தை கொடுத்து அதன் பிறகு என்று ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை வசூலித்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி எலக்டோரல் பாண்ட் என்பதன் பெயரில். இது ஒரு மிகப்பெரிய இமாலய ஊழல்னே சொல்லலாம், மிகப்பெரிய முறைகேடுனே சொல்லலாம். ஆர்கனைஸ்ட் லூட் என்று சொன்னார் மன்மோகன் சிங், அது போன்ற ஒன்றுதான் இது. நாட்டு மக்கள் விழித்துக் கொள்வோம், பிழைத்துக் கொள்வோம், பாஜகவை தனிமைப்படுத்துவோம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.